Maybe இதில் இன்னும் நிறையா பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பேக்ரவுண்டில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியல, இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு தான் தெரியும்.
இப்போ அவரே தான் வந்து போலீஸ்ல சரணடைஞ்சாரு. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி தப்பிக்க முயன்றிருப்பாரு? அப்புறம் ஏன் சார் இந்த என்கவுண்டர்? இது உண்மையான என்கவுண்டரா இல்ல யாரையாவது காப்பாத்துறதுக்காக நடத்தப்பட்ட ஃபேக் என்கவுண்டரா?
இப்போ ஒரு டிசிபியை வந்து கன்விக்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதிமூணு என்கவுண்டர் பண்ணியிருக்காரு பத்து வருஷத்தில். அது எல்லாமே கன்வி எல்லாமே ஃபேக் என்கவுண்டர்ஸ்.
இந்த மாதிரி நிறைய ஃபேக் என்கவுண்டர்ஸ் நம்ம ஸ்டேட்ல நடந்திருக்கா?
ஆமாம், நம்ம தான் செகண்ட் இடத்துல இருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து யூபி இருக்கிறாங்க, செகண்ட் நம்ம தான் இருக்கிறோம். மோஸ்ட் ஆஃப் the murder கேஸ்லலாம் eighty percent கன்விக்ஷனே கிடையாது, அக்யூட்டல் தான் ஆகுறாங்க. போலீஸ் போடுற மோஸ்ட் ஆஃப் the கேஸில் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் நீங்கள் குற்றவாளின்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணி அவனை ஜெயிலுக்கு அனுப்புறீங்க. ஸோ நீங்கள் கரெக்டான ஃப்ரேமில் நீங்கள் கரெக்டாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி கரெக்டாக ட்ரையல் நடத்திங்கன்னா யாருமே வெளியே வர முடியாது. சட்டத்தை உடச்சிட்டுலாம் அப்படி ஈஸியாக வெளியே வரவே முடியாது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர் போடும்போதே அவன் தெரியும் உங்களுக்கு அஃபென்ஸ் பண்ணுறான். நீங்கள் எண்பது கேஸ் வரைக்கும் போகிறீங்க. அந்த ஃபஸ்ட்டு செகண்ட் கேஸில் நீங்கள் ப்ராப்பராக ட்ரையல் நடத்தி அவனுக்கு ப்ராப்பராக சீக்கிரமாக ஸ்பீடி ஜஸ்டிஸ் கொடுத்தீங்கன்னா இல்லை கம்ப்ளீட்டாக தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல. இப்போ அவங்கள தற்காத்துக்கிறதா கூட பண்ணலாம். இப்போ என்ன வெட்ட வரான், துரத்திட்டு வரான், வெட்ட வரான்னா நான் என்ன தற்காத்துக்கிறதுக்காக அவனை அடிக்கலாம், தப்பு இல்லை. வாலண்டியராக ஒருத்தன் வந்து சரண்டர் ஆகிறான் நம்மக்கிட்ட, அவன் பண்ண தப்பை ஒத்துக்கிறான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அவனை ரிஃபர்மேட்டிவ் பண்ணுறத நம்ம யோசிக்கணும்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Advocate Shoaib தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
bsp கட்சியோட மாநில தலைவர் armstrong அவர்களை படுகொலை பண்ணிட்டாங்க. அந்த செய்தி வந்து அந்த சம்பவம் நடந்தப்ப பரபரப்பா பேசிட்டு இருந்தாங்க. ஸோ போலீஸாரும் அந்த வழக்கு சார்பாக பலரையும் அரெஸ்ட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பதினஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க, அவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ இவங்க வேலை பார்க்குறாங்க அப்படின்றத காட்டிக்கிறதுக்காக இவ்வளோ பேர் அரெஸ்ட் பண்ணாங்களா, இல்லை உண்மையாகவே இந்த க இந்த கேஸில் இவ்வளோ பேர் இன்வால்வ் ஆயிருப்பாங்களா சார்?
இல்லை இல்லை கண்டிப்பாக இதெல்லாம் இன்வால்மெண்ட் இருக்குது. ஏன்னா அதில் நாலஞ்சு அட்வொகேட்ஸ் இருக்கிறாங்க. பார் கவுன்சில் அவங்க ஐடி கார்டெலாம் சஸ்பென்ஷன் சஸ்பென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு, அதுக்கு ஸ்பெஷல் டீம் போட்டிருக்கிறாங்க. அதில் திருவேங்கடம்னு ஒருத்தர் கூட என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு, இன்னும் சார்ஜ் ஷீட் போடல. ஸோ சார்ஜ் ஷீட் போட்ட அப்புறம் தான் தெரியும், அது நீதிமன்றத்துக்கு வந்த அப்புறம் தான் நம்ம ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம போலீஸ் கண்டிப்பாக டைம் தரணும். இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. மேபி இதில் இன்னும் நிறையா பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பேக்ரவுண்டில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியல, இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு தான் தெரியும். ஸோ அவங்க நம்ம டைம் கொடுத்தா தான் இன்வெஸ்டிகேஷன் கரெக்டாக ப்ராப்பராக நடக்கும். ஸோ நடந்துக்கிட்டு இருக்கு.
இந்த திருவேங்கடமை என்கவுண்டர் பண்ணாங்கல்ல சார், இப்போ அவரே தான் வந்து போலீஸ்ல சரணடைஞ்சாரு. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி தப்பிக்க முயன்றிருப்பாரு? அப்புறம் ஏன் சார் இந்த என்கவுண்டர்? இது உண்மையான என்கவுண்டரா இல்லை யாரையாவது காப்பாத்துறதுக்காக நடத்தப்பட்ட ஃபேக் என்கவுண்டரா?
இல்லை இல்லை இது உண்மையான என்கவுண்டர் தான். ஏன்னா அவங்கள கூட்டிகிட்டு போயிருப்ப கூட்டிகிட்டு போகிறாங்க, கூட்டிகிட்டு போகும்போது அவர் தப்பிக்க முயற்சி பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படின்ற பட்சத்தில் அது உண்மையான என்கவுண்டர் தான் இருக்கணும். ஏன்னா போலீஸும் அவங்களோட பர்சனல் லிபிலிட்டி இருக்குது, அவங்கள காப்பாற்றுக்க சொல்கிறாங்க, இவன் குத்த வராங்கன்னா அவங்க சொல்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் மேக்ஸிமம் ஆஃப் the encounters எல்லாமே ஃபேக் என்கவுண்டர்ஸ் தான். ஸோ இப்போ ரீசெண்டாக பாம்பே ஹைகோர்ட்டு கூட ஒரு டிசிபி இப்போ ஒரு டிசிபியை வந்து கன்விக்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதிமூணு என்கவுண்டர் பண்ணியிருக்காரு பத்து வருஷத்தில். அது எல்லாமே கன்வி எல்லாமே ஃபேக் என்கவுண்டர்ஸ்.
பத்து பதிமூணு ஃபேக் என்கவுண்டர்.
பத் பதிமூணு என் பதிமூணு ஃபேக் என்கவுண்டரு அத்தனையுமே இப்போ கன்விக்ஷனில் இருக்குது. First police officer to convict இந்த என்கவுண்டர் கேஸ். ஸோ அதுக்கு தனியாக கைட்லைன்லாம் இருக்குது. நீங்கள் எடுத்தோம் கவுத்தோம்னா என்கவுண்டர் பண்ணிட்டு போக முடியாது. ஏன்னா என்கவுண்டர் பண்ணிங்கன்னா அதுக்கு தனியாக எஃப்ஐஆர் போடணும். அதுக்கு தனியாக ஸ்பெஷல் டீம் போடுவாங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு. அதர் தென் போலீஸ் டிபார்ட்மெண்ட் சிபிசிஐடியோ இல்லை எஸ்பிசிஐடியோ போடுவாங்க. அவங்க விசாரித்து அவங்க ஒரு அறிக்கை சப்மிட் பண்ணுவாங்க. கன்சர்ன் ஜூரிஸ்டிக்ஷன் இருக்க ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அது போகும். அவர் அதை இண்டிபெண்ட்டாக என்கொயரி பண்ணுவார். அது உண்மையிலேயே அதை நீங்கள் என்கவுண்டர் தான் பண்ணிங்களா, உங்களை தற்காத்துக்கு தான் நீங்கள் பண்ணிங்களாலாம் நீங்கள் ப்ரூவ் ட்ரையலில் ப்ரூவ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதில் உங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருக்குது. நீங்கள் எந்த ஆங்கிள் எல்லாம் பண்ணீங்க எல்லாம் நீங்கள் ஸ்டோரியாக நரேட் பண்ணி சொல்லணும். நீங்கள் அங்கே அந்த ட்ரையலை நீங்கள் கன்விக்ட் ஆனீங்கன்னா அது ஃபேக் என்கவுண்டர் தான், நீங்கள் மர்டர் தான் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். ட்ரையலை நீங்கள் ப்ரூவ் பண்ணாமல் நாங்கள் வந்து தற்காத்துக்கு டிஃபென்ஸ் செல்ஃப் டிஃபென்ஸ்க்கு தான் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லிட்டீங்கன்னா அது ஃபேக் என்கவுண்டரில் கொண்டு வந்துடுறாங்க. நீங்கள் எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் வந்து நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு இந்த ஃபேக் என்கவுண்டர் பற்றியோ இந்த கஸ்டடியல் டெத்தை பற்றி ரிப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பர் இயர் டூ டைம்ஸ் நீங்கள் கொடுக்கணும். கன்சர்ன் ஸ்டேட் டிஜிபிஸ் வந்து அதை அனுப்புவாங்க எல்லாருக்குமே. ஸோ கம்பல்சரி இதில் ஃபேக் என்கவுண்டர் இந்த விஷயத்தில் ஃபேக் என்கவுண்டர் இல்லை. ஆனால் மேக்ஸிமம் ஆஃப் the encounters ஃபேக்காக தான் இருக்குது.
சார், இந்த மாதிரி நிறைய ஃபேக் என்கவுண்டர்ஸ் நம்ம ஸ்டேட்ல நடந்திருக்கா?
ஆமாம், நம்ம தான் செகண்ட் இடத்துல இருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து யூபி இருக்கிறாங்க, செகண்ட் நம்ம தான் இருக்கிறோம். ஸோ இப்போ ரீசெண்டாக நான் கூட ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். ஒரு எக்ஸ் போலீஸ் காப் என்ன சொல்லியிருக்காருன்னா, போலீஸ்க்கு ஃப்ரீடம் கொடுத்தீங்கன்னா இந்த என்கவுண்டர் விஷயத்துலலாம் கொடுத்தீங்கன்னா ரவுடிசமே கன் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்கவுண்டர் எப்பயுமே ஒரு தீர்வாகாது. என்கவுண்டர் இப்போ நடந்துருச்சு, இப்போ என்கவுண்டர் நடந்தால ரவுடிசமே இல்லைன்னு சொல்லிட முடியுமா? ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் என்ன இருக்குன்னா, நீங்கள் சீக்கிரமாக எஃப்ஐஆர் போடணும், சீக்கிரமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், சீக்கிரமாக சார்ஜ் ஷீட் பண்ணணும், அதுக்கான தண்டனை அவனுக்கு பெற்று தரணும். அவனுக்கு ஆயுள் தண்டனை பெற்று கொடுத்துட்டிங்கன்னா உள்ளே இருக்க போகிறான், அவன் எதுக்கு வெளியே வர போகிறான்? இப்போ ரவுடிசமும் மர்டர் பண்ணுறான், போலீஸ் தரப்பும் மர்டர் பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடுது. ஸோ ஃபேக் அன் என்கவுண்டர்ஸ் எப்பயுமே ஒரு தீர்வு ஆகாது ஒரு சொல்யூஷனுக்கு.
சார், இவங்க வந்து ரவுடிசமை கம்மி பண்ணணும் அப்படின்ற ரீசனுக்காக தானே சார் என்கவுண்டர் பண்றாங்க. ஸோ என்கவுண்டர் பண்றதுக்கான பவரும் கேட்குறாங்க. அப்போ அது சரியா சரின்னு தானே படுது ஒரு ப ஒரு விதத்துல.
அப்போ என்கவுண்டர்னா எல்லாருமே போட்டு தள்ளிட்டு போயிடலாமே. இப்போ மீடியா ட்ரையல் தானே. இப்போ மீடியா ஒருத்தரை முத்திரை குத்திருச்சுன்னா தப்பு பண்ணவன்னா அவனை நீங்கள் என்கவுண்டர் பண்ணிடுவீங்களா? ட்ரையல் நடத்தினா தானே தெரியும் அவன் பண்ணியிருக்காங்களா, அஃபன் அஃபென்ஸ் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு நமக்கு அப்போ தான் தெரியும். ஸோ எவிடன்ஸ் நீங்கள் கொடுக்கணும், அதுக்கான எல்லாமே நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும். மோஸ்ட் ஆஃப் the murder கேஸ்லலாம் eighty percent கன்விக்ஷனே கிடையாது, அக்யூட்டல் தான் ஆகுறாங்க. போலீஸ் போடுற மோஸ்ட் ஆஃப் the கேஸில் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் நீங்கள் குற்றவாளின்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணி அவனை ஜெயிலுக்கு அனுப்புறீங்க. ஸோ அதை நீங்கள் துரிதப்படுத்தலாம். அதுக்காக நீங்கள் தனியாக ஒரு சட்டம் கேட்டு அதை அதை பண்ணலாம். அதை பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக இருக்கும், குற்றவாளிகளை கம்மி பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பாக இருக்கும். இப்போ ஜெயிலுக்கு போகிறதுன்னு என்ன ஃப்ரீயாக சாப்பாடு போடுறாங்க, ஜெயிலெலாம் அந்த நல்ல சாப்பாடுலாம் கிடைக்கவே கிடைக்காது உங்களுக்கு. ஸோ அதுவே அவனுக்கு பெரிய பனிஷ்மெண்ட்டு தான். ஸோ இருபது இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு ஒருத்தன் ஜெயிலேருந்து வெளியே வரணும், வாழ்க்கையை யோசிச்சு பாருங்கள். அதுக்கு என்கவுண்டர் பண்ணிட்டீங்கன்னா எல்லாரும் தான் பண்ணணும். நீங்கள் அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்டால் உங்களை ஏன் கேள்வி கேட்குறீங்கன்னு சொல்லி என்கவுண்டர் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? ஸோ அது கம்ப்ளீட்டாக அகெயின்ஸ்ட் தானே. ஸோ எப்பயுமே என்கவுண்டர் ஒரு தீர்வு ஆகாது. ஒரு சிறந்த போலீஸ் உதாரணம் என்ன, ப்ரிவென்ஷன் ஆஃப் க்ரைம் தான். அதுக்கப்புறம் தான் கண்ட்ரோல் ஆஃப் க்ரைம். முதல்ல நீங்கள் க்ரைம் தடுக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ப்ரிவென்ட் பண்ணணும்ல. ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் என்கவுண்டர் பண்ணி எத்தனை பேர் என்கவுண்டர் பண்ணுவீங்க? அவனுக்கு நீங்கள் ப்ராப்பராக கைட்லைன் கொடுத்து அவனுக்கு நீங்கள் சார்ஜ் ஷீட் போட்டு தண்டனை வாங்கி கொடுத்தா தானே உள்ளே போவான்.
உள்ளே போனால் தான் உனக்கு அந்த வழி தெரியும். என்கவுண்டர் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த குரூப் வந்து உங்களை டார்கெட் பண்ணுவான். ஸோ இது கண்டினியூஸாக அப்படியே வைஸ் வருஷாக போயிட்டே இருக்கும் உங்களுக்கு.
சார், இப்போ என்ன என்கவுண்டர் பண்ணாம ஜெயிலுக்கு அனுப்புனாலும் அவங்க சட்டத்துல இருக்கக்கூடிய ஓட்டைகள் மூலியமா வெளியே வர பல பேரை பல கேசஸ் நம்ம பாக்குறோம்ல சார்.
இருக்குது. ஆனால் நீங்கள் கரெக்டான எஃப்ஐஆர், கரெக்டான சார்ஜ் ஷீட் போட்டிங்கன்னா எத்தனையோ ஆயுள் கைதிங்க இன்னும் சென்ட்ரல் பிரிசனில் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக பேரறிவாளன் கூட இப்போ தான் ரிலீஸ் ஆனார். Twenty years thirty years twenty years ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் கரெக்டான ஃப்ரேமில் நீங்கள் கரெக்டாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி கரெக்டாக ட்ரையல் நடத்திங்கன்னா யாருமே வெளியே வர முடியாது. சட்டத்தை உடச்சிட்டுலாம் அப்படி ஈஸியாக வெளியே வரவே முடியாது. சட்டத்தில் ஓட்டு எப்போ ஆகுதுன்னா நீங்கள் எஃப்ஐஆரில் மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, இல்லைனா இன்வெஸ்டிகேஷன் மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, இல்லைனா சார்ஜ் ஷீட்டில் மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, இல்லைனா ப்ராசிக்யூஷன் சைடில் மிஸ்டேக் பண்ணி பண்ணியிருப்பாங்க. இந்த லூப் போலெல்லாம் பயன்படுத்தி தான் ஒருத்தன் வெளியே வர முடியுமே தவிர நீங்கள் கரெக்டான எவிடன்ஸ் ப்ரொடக்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி கரெக்டான லீகல் மேனரில் ட்ரையல் நடத்துனீங்கன்னா யாரும் வெளியே வரதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இப்போ இந்த பேரறிவாளன் வழக்கே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் ஒரு பக்கம் அவர் நிரபராதி அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க, இன்னொரு பக்கம் அவர் குற்றவாளின்ற மாதிரியும் சொன்னாங்க. ஒருவேளை அவர் நிரபராதியா இருந்தா பதினேழு வயசுல உள்ள போன ஒருத்தர் இப்போ இத்தனை ஆண்டுகள் கழிச்சு வெளியே வராரு அப்படின்னும் போது அவரோட அந்த இளமை பருவமே போயிடுதுல்ல சார்.
ஆமாம், அந்த அஃபென்ஸ்க்காக தானே உள்ளே போகிறாரு, அந்த பனிஷ்மெண்ட்டுக்காக தானே போகிறாரு. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம அரசு, தமிழக அரசு வந்து ஒரு ஸ்பெஷல் தீர்மானம் போட்டு அதை கவன ஈர்ப்பு தீர்மானமாக கொண்டு போய் கவர்னர்கிட்ட வச்சு கவர்னர் பண்ணலன்னு சொல்லிட்டு தானே சுப்ரீம் கோர்ட்டுக்கே போனோம். நம்ம சுப்ரீம் கோர்ட்டோட ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ் பவரில் தான் அவர் வெளியே வந்தார். ஸோ அவ்வளோ சீக்கிரம்லாம் நீங்கள் யாராலையும் வெளியே வெளியே விடவும் முடியாது. இப்போ கொலை பண்ணிட்டான், பத்து வருஷம் கழிச்சு வெளியே வந்துருவாங்கன்னா அப்படி பண்ண முடியாது. ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்கன்னா உள்ளதான், பொது மன்னிப்பு கிடைக்கிற வரைக்கும் உள்ளதான். அதுலேயும் சில சர்டன் கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. அவன் உள்ள நன்னடத்தையாக இருக்கணும், நல்லா நல்லபடியாக இருந்திருக்கணும், எந்த உள்ள எந்த அஃபென்ஸும் பண்ணியிருக்கக்கூடாது, நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலை செஞ்சுருக்கணும், அதெல்லாம் இருக்குது. அந்த கேட்டகரிக்குள்ளே வந்தால் தான் அவனை பொது மன்னிப்புலேயே வெளியே விடுவாங்க. சும்மா பத்து வருஷம் இருந்துட்டு நீங்கள் ஆயுள் தண்டனை முடிஞ்சு வெளியே போங்கலாம், அந்த மாதிரி யாரையும் வெளியே அனுப்பவே மாட்டாங்க. மேக்ஸிமம் ஆயுள் தண்டனை வெளியே வரவங்களாம் யாரும் திருப்பி தப்பே பண்ணுறது கிடையாது. ஏன்னா அந்த அந்த சிறையை அவங்களுக்கு அந்த பக்குவப்படுத்தி விட்டு விட்டுருது. ஸோ நம்ம ஜுடிஷியல் சிஸ்டமே ரிஃபர்மேட்டிவ் தானே, கிரிமினல் ஜூரிஸ்புடன்ஸ் ரிஃபர்மேட்டிவ் தானே.
இப்போ சில கிரிமினல்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க கேஸ் வாங்கிட்டு உள்ள போறதே கெத்தா எடுத்துக்கிறாங்க. போயிட்டு வெளியே வந்தோம்னா நம்ம கண்ட்ரோலு, நம்ம பவருக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி நம்ம அடுத்த லேபிள் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தானே சார் இருக்காங்க. இப்போ கேஸ் வாங்கிட்டு உள்ள போனா இன்னும் கொஞ்ச நாள்ல வெளியே வந்துட போறேன் அப்படின்ற ஒரு தாட்டை உடைக்கணும்னா என்ன பண்ணலாம்
அது வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் கையில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர் போடும்போதே அவன் தெரியும் உங்களுக்கு அஃபென்ஸ் பண்ணுறான். நீங்கள் எண்பது கேஸ் வரைக்கும் போகிறீங்க. அந்த ஃபஸ்ட்டு செகண்ட் கேஸில் நீங்கள் ப்ராப்பராக ட்ரையல் நடத்தி அவனுக்கு ப்ராப்பராக சீக்கிரமாக ஸ்பீடி ஜஸ்டிஸ் கொடுத்தீங்கன்னா உள்ளே போக போகிறான். நீங்கள் எண்பது கேஸ் வரைக்கும் அவனை வளர விட்டுட்டு கண்டிப்பாக இன்டெலிஜென்ஸ்க்கு இது எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அவங்க ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், கஞ்சா கடத்துறாங்களோ இல்லை பிளாக்ல சரக்கு விற்கிறாங்களோ அந்த கன்சர்ன் இன்டெலிஜென்ஸ் போலீஸ்க்கு தெரியும், அந்த கன்சர்ன் ஜூரிசேஷனுக்கும் தெரியும். அப்போவே இதை ஹோல்ட் ஆன் பண்ணி ஸ்டாப் பண்ணலாம்ல, அப்போவே நீங்கள் பண்ணியிருக்கலாம். அப்போ பண்ணாமல் விட்டுட்டு கண்டினியூஸாக எண்பது கேஸ் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது நல்லா இல்லை. ஸோ அப்போவே நீங்கள் அந்த எஃப்ஐஆரை போட்டு துரிதமாக படுத்தி இன்வெஸ்டிகேஷனை சாமர்த்தியமாக நடத்தி நீங்கள் ட்ரையல் நடத்திட்டு போயிருக்கலாமே. அப்படி பண்ணினா உள்ளே போயிடுவான். இருபது வருஷம் உள்ளே போயிட்டு வெளியே வந்து என்ன பண்ணுவான் அவன்? யாருமே தெரியாது அவனுக்கு. வெளியில் வந்து அவனோட லைஃப்பை தான் அவன் பார்ப்பான். ஏன்னா இருபது வருஷம் இழந்திருக்கான், அதனால் லைஃப்பை தான் பார்ப்பாங்க.
சார்? இப்போ நீங்க சொல்றது படி பார்த்தோம் அப்படின்னா போலீஸ் என்கவுண்டர் பண்றதே தப்புன்னு சொல்ல வரீங்களா சார்?
இல்லை, கம்ப்ளீட்டாக தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல. இப்போ அவங்கள தற்காத்துக்கிறதா கூட பண்ணலாம். இப்போ என்ன வெட்ட வரான், துரத்திட்டு வரான், வெட்ட வரான்னா நான் என்ன தற்காத்துக்கிறதுக்காக அவனை அடிக்கலாம், தப்பு இல்லை. அது பேர் அது என்கவுண்டர் தான் பண்ணுறேன் நான். அவன் பண்ணுற கவுண்டரை நான் என்கவுண்டர் பண்ணுறேன். அப்போ அது தப்பு இல்லை. வாலண்டியராக ஒருத்தன் வந்து சரண்டர் ஆகிறான் நம்மக்கிட்ட, அவன் பண்ண தப்பை ஒத்துக்கிறான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அவனை ரிஃபர்மேட்டிவ் பண்ணுறத நம்ம யோசிக்கணும். அவன் மேலே சார்ஜ் ஷீட்டை போட்டு எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளி அவனுக்கு அந்த பனிஷ்மெண்ட்ஸ் வாங்கி கொடுத்துட்டீங்கனாலே கிரைம்ஸ் குறைஞ்சிரும். ஏன்னா நம்ம கிரிமினல் ஜூரிஸ்ப்ரூடன்ஸோட மோட்டிவ் என்னன்னா அவனை ரிஃபர்மேட்டிவ் பண்ணுறது தான். அவன் தப்பு தப்பு செஞ்சவனாக இருக்கான், அவனுக்கு அந்த பாடம் கற்பித்து அவனை நல்ல மனுஷன் மனிதனாக மாற்றி சொசைட்டிக்கு பயன்படுற மாதிரி தான் பண்ணுறோம். அதனால தான் ஜெயிலில் கூட ஆயுள் கைதிங்களுக்கு எல்லாமே வந்து வே நிறைய வேலை இருக்குது, அவங்க அவங்களுக்கான ஊதியமும் அதில் இருக்குது. ஸோ அவங்களோட பண்ண தப்பை ரியலைஸ் பண்ணுறதுக்கு தான் அப்படி பண்ண ஜெயிலே வச்சுருக்கோம் நம்ம. அதான் நம்ம கிரிமினல் ஜூரிஸ்ப்ரூடன்ஸே. ஸோ என்கவுண்டர்ஸ் வந்து ஃபேக் என்கவுண்டர்ஸ் வந்து எப்பயுமே தப்பு, அகெயின்ஸ்ட் ஆஃப் கான்ஸ்டியூஷன். ஆர்டிக்கிளே டுவெண்ட்டி ஒன்னே அதை வயலேட் பண்ணும். ஒரு பர்சனல் லிமிட் உயிரே போயிடுது இல்லை.
ஆ சார், இப்போ வந்து போலீஸ் வந்து அவங்கள ஏதோ பண்ண வராங்க அப்படின்போது என்கவுண்டர் பண்ணா தப்பு இல்லைன்னு சொன்னீங்களே. இப்போ பொதுமக்கள் அவங்கள யாரோ தாக்க வராங்க அப்படின்னும் போது இவங்க பதிலுக்கு தாக்கி ஆப்போசிட்ல இருக்க பர்சன் இறந்துட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கும் ஏதாவது இது இருக்கா?
ஆ இதில் தான் டிஃப்ரென்ஸ் தெரியுது. அதே போலீஸ் பண்ணாங்கன்னா அது என்கவுண்டர் என்கவுண்டர் லிஸ்ட்டில் வந்துடும். அதே நம்ம பண்ணோம்னா அதை மர்டர் கேஸை கன்வெர்ட் பண்ணி பிஎன்எஸ்ல ஒன் not சிக்ஸில் போட்டு ட்ரையல் நடத்த சொல்லுவாங்க. ஸோ வித்தியாசமே அதுதான். அதிகாரத்துக்கும் நார்மலாக இருக்கிற மக்களுக்கும் அதான் வித்தியாசம். நீங்கள் பண்ணதே ஒரு போலீஸ் அஃபிஷியல்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அது வேறு மாதிரி ப்ரொடெக்ட் ஆகும். நான் எங்களை தற்காத்துக்காக நாங்கள் டியூட்டியில் இருந்தோம், நாங்கள் பண்ணிட்டோம், எங்களோட உயிர் எங்களுக்கு முக்கியம் இல்லை, எங்களுக்கும் ஃபேமிலிலாம் இருக்குது அப்படின்னுவாங்க. அதே நம்ம பண்ணோம்னா நம்மளை விசாரிக்கிற ஸ்டைலே வேறையாக இருக்கும். நீ வேணும் தான் பண்ண, அதனால் நீ தான் சொல்லணும், என்ன என்ன பிரச்சனை உங்களுக்குள்ளன்னு. நம்ம ஆல்ரெடி அவங்களுக்குள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் தூக்கி போட்டு எஃப்ஐஆரில் கொண்டு வந்து அவனை கன்விக்ட் ஆக்கி அவனை ஜெ ஜெயிலில் போட்டுருவாங்க. ஸோ ரெண்டு டிஃப்ரெண்ட் லைன்ஸ் இருக்குது இதில்.
தற்காப்புக்காக பண்ணாலும் கொலை கொலை தான், அதுக்கான தண்டனை தான் கொடுக்கும்.
அது நம்ம தான் அதை ட்ரையல் நம்ம தான் ப்ரூவ் பண்ணணும். நம்ம தான் தர தற்காப்புக்காக தான் பண்ணோம் அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணணும். விட்னஸ்லாம் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும். அந்த எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி அந்த கேஸ் நடக்கும். அது வந்து உங்கள் உங்கள் அவங்களோட வழக்கறிஞர் தான் அதை பண்ணணும்.
இப்ப சாதாரண கொலைக்கு கொடுக்குற அதே தண்டனை தான் தற்காப்புக்காக தாக்குனாலும் அந்த கொலைக்கும் அதே தண்டனை தான் கொடுப்பாங்களா?
இல்லை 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 கண்டிப்பாக அப்படி இல்லை. நீங்கள் மர்டரே பண்ணிட்டீங்க, இன்டென்ஷனலாக பண்ணிங்கன்னா அதுக்கு உங்களுக்கு லைஃப் சென்டென்ஸ் வரைக்குமே இருக்குது.
ம்.
நீங்கள் உங்களை காப்பாற்றிக்காக செல்ஃப் டிஃபென்ஸில் தான் பண்ணீங்களா உங்களுக்கு எந்த அஃபென்ஸுமே கிடையாது. நீதிமன்றம் உங்களை விடுவிச்சிரும், அக்யூட்டல் ஆக்கிரும். ஸோ ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
Okay sir. இப்ப சிறுவர் சீர்திருத்த பள்ளி பதினெட்டு வயசு கீழே இருக்க குழந்தைங்க தப்பு பண்ணாங்கன்னா சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்புறாங்கல்ல, அங்க போய் நல்லா ஒழுக்கங்களை கத்துக்கணும் அப்படின்ற ரீசன்னால அங்க எப்படி சார் இருக்கும்?
ஆக்சுவலாக இதோட மோட்டிவ் என்னென்னா, அவன் மைனர் ஏஜில் சில அஃபென்ஸ் பண்ணிடுறான். அந்த அஃபென்ஸ் பண்ணதுனால அந்த ஸ்கூலில் அவனை போடுறாங்க. ஆக்சுவலாக அது ஸ்கூல் தான், அது அங்கே போய் அவன் ஸ்டடி தான் பண்ணணும். அவனை ரிஃபர்மேட்டிவ் பண்ணுறதுக்காக அங்கே வந்து ஸ்டாஃப்ஸ்லாம் இருப்பாங்க. ஸோ ஆக்சுவலாக அப்படி தான் இருக்கணும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. மோஸ்ட் ஆஃப் the சிறு சீர்திருத்த பள்ளியில் அப்படி யாரும் அப்படி இல்லை. ஸோ அதை ஆக்சுவல் ஸ்ட்ரென்த்துக்கு அதை கொண்டு வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரிஃபர்மேட்டிவாக இருக்கும் அது.
இந்த மாஸ்டர் படத்திலே காட்டியிருப்பாங்க, ப பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்களும் அந்த மீசதாடி எல்லாம் சின்ன பையன் மாதிரியே அங்க வந்து ட்ரக்ஸ் எல்லாம் புழங்குறது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்.
ஆ கிட்டத்தட்ட ஆமாம்.
உண்மையா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சிறுவர் சீர்திருத்த பள்ளிகளையும் இந்த ட்ரக்ஸ் புழக்கம்லாம் இருக்கா?
இல்லை, அதை நம்ம அஃபிஷியலாக நம்ம சொல்லவே முடியாது. ஆக்சுவலாக அங்கே அங்கே இருக்கிற அந்த கன்சர்ன் டிஜிபிஸ் தான் அதை நம்ம கேட்க முடியும். ஸோ மேக்ஸிமம் இது இந்த சிறு சீர்திருத்த பள்ளியில் என்னென்னா அவங்க ரிஃபர்மேட்டிவ் பண்ணுறதுக்கு தான் அந்த சிறு சீர்திருத்த பள்ளியிலே நம்ம போடுறோம். ஏன்னா நம்ம மைனரை தூக்கிட்டு போய் சென்ட்ரல் ஜெயிலையோ இல்லை வேறு ஏதாவது டிஸ்ட்ரிக்ட் சப் ஜெயிலெல்லாம் போட முடியாது. அங்கே போட்டால் அவன் லைஃப் வேஸ்ட்டாக போயிடும், எஜுகேஷன் வேஸ்ட்டாக போயிடும். அதனால தான் இவனை இங்கே போடுறாங்க. இங்கே அவன் ரிஃபர்மேட்டிவாக பண்ணி கொண்டு வரணும். Maximum eight fifty sixty percent இருக்குது. இன்னும் கொஞ்சம் பண்ணால் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும்.
சார், இந்த வடசென்னை படத்துல கூட பார்த்திருப்போம், ரெண்டு லேபிளா பிரிஞ்சிருப்பாங்க ஜெயில்ல, ஜெயில் வாழ்க்கைனா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்ன்ற மாதிரிலாம் காட்டியிருப்பாங்கல்ல சார்.
ம்
உண்மையா படங்கள்ல காட்டுற மாதிரி தான் ஜெயில் வாழ்க்கை இருக்குமா, இல்ல நிஜத்துல வேற மாதிரி இருக்குமா?
இல்லை, நிஜத்தில் அது ரொம்ப கொடூரமாக இருக்கும். நீங்கள் ஜெயில் வாழ்க்கையில் நீங்கள் படத்தில் காட்டுற மாதிரி மாசோ கெத்தோலாம் கிடையாது. அங்கே உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. சாலிட்ரி கன்ஃபைன்ட்லாம் கன்ஃபைன்மெண்ட்லாம் போட்டாங்கன்னா நீங்கள் நாலு செவத்துக்குள்ளே தான் இருக்கணும். நீங்கள் வீட்டில் இருக்கிற தனிமை வேறு, சிறையில் இருக்கிற தனிமையே வேறு. ரெண்டுத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நிறைய பாடம் கற்றுக் கொடுக்கும். மேக்ஸிமம் ஆயுள் கைதிங்கள்லாம் ரிலீஸே ஆகிறது கிடையாது. அப்படி ரிலீஸ் ஆன ஒன்று ரெண்டு ஆயுள் கைதிங்க பேட்டியில் நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் கண்ணீர் விட்டு அழுந்துருவீங்க. அவன் திருப்பி லைஃப்பில் தப்பே பண்ண மாட்டான். So maximum of the jails வந்து ரிஃபர்மேட்டிவாக தான் இருக்கணும். அப்படி தான் இருக்குது. ஏன்னா அங்கே ஃபுட்டு சரியாக இருக்காது, அகாமடேஷன் சரியாக இருக்காது. நீங்கள் வீட்டில் இருக்க மாதிரி சொஃபஸ்டிகேட்டெல்லாம் அங்கே இருக்க முடியாது. அங்கே அங்கே அங்கேன்னு சில ரூல்ஸ் இருக்குது, ஜெயில் மேனுவல் இருக்குது, அதை படி தான் நீங்கள் இருக்கணும். உங்களுக்கு வந்து அஞ்சு வருஷத்துக்கு மேலே தான் உங்களுக்கு லீவே தருவான், பரோலே தருவான். அதுக்கும் நீங்கள் பர்மிஷன்ஸ்லாம் வாங்கணும். ஸோ ஜெயில் வாழ்க்கைன்றது ரொம்ப நரகமான ஒரு வாழ்க்கை.
ஆனா படங்கள்ல வந்து மூணு வேளையும் நல்ல சுவையான சாப்பாடு போடுறாங்க, வேலை பார்க்க தேவையில்லை, நம்ம பாட்டுக்கு உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
ஆ அதெல்லாம் ரிமாண்டட் ப்ரிசன்ஸ்க்கு தான் அந்த மாதிரி ட்ரையல் நடந்துக்கிட்டு இருக்கும். இன்னும் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்காது அவங்களுக்கு. அந்த மாதிரி போலீஸ் கேன்டீன்ஸ் எல்லாம் இருக்குது, உள்ள நல்ல சாப்பாடு கிடைக்கும்.
ம்.
அதுவும் ஓரளவுக்கு தான் இருக்கும். நீங்கள் கன்விக்ட் ஆகிட்டு நீங்கள் ஆயுள் கைதி ஆகிட்டீங்க, நீங்கள் ஒன்ஸ் கன்விக்டட் பிரிசன் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த எந்த ப்ரிவிலேஜுமே உங்களுக்கு கிடைக்காது. உங்களுக்கு வந்து அந்த க காடா துணி தான் கொடுப்பாங்க ஒயிட் கலரில். அது வந்து இறந்தவங்களுக்கு போடுற துணி ஆக்சுவலாக கிட்டத்தட்ட. அது வந்து ரொம்ப மன மனதளவில் அது அவங்களுக்கு வந்து எஃபெக்ட் ஆகும். ஸோ நீங்கள் ஜெயில் வாழ்க்கைன்றது வெளியிலேருந்து பார்த்தா அது உள்ளே போயிட்டு கேஸ் வாங்கிட்டு வந்தால் லேபிள் ஆகிடலாம், கெத்தாயிடலான்றதான் கிடையவே கிடையாது. லைஃபே ஸ்பாயில் ஆகிடும் மொத்தமாகவே.
நன்றி சார்.